Said this week that there is no one now to stop Israel, that the United States and world have faded out, and that Israel is free to go wild again over Gaza.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும் காசாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய மக்களை படாத பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும். இதற்கு எதிராக பல நாடுகள் கண்டனங்களை தெரிவித்திருந்தாலும் அதனை அவர்கள் கணக்கெடுக்காமல் தங்களுடைய வேலையையே ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இந்த செயற்பாட்டுக்கு எதிராக இன்றைய தினம் வாஷிங்டனிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுதும் அது நடைபெற்றுதான் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வாஷிங்டனிலே இருக்கக்கூடிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை இனத்தவர்களான இஸ்லாமியர்களும் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ட்ரம்புக்கு எதிராக, ட்ரம்பினுடைய வருகைக்கு பிற்பாடுதான் காசாவிலே மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் அதிகப்படியாகி இருக்கிறது என்கின்ற வாசகங்களை கூறியவாறே ஆட்சிக்கு எதிராக இப்பொழுது கிளர்ச்சியாளர்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஜெர்மன் மற்றும் கனடா போன்ற இடங்களில் ஆங்காங்கே சில போராட்டக்காரர்கள் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் அதே போல காசாவுக்கு சார்பாகவும் பலர் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.